போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். ஒவ்வொரு காணொளிகளும் இந்த ஆன்மீகம் சார்ந்த ஜோதிடம் சார்ந்த பதிவுகள் பயனுள்ள பதிவுகளாக நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக தொடர்ந்து பல காணொளிகள் பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்காக தனித்தனியாக பேசிட்டு வரோம். இன்றைக்கி சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, அதாவது 2025 சித்திரை மாதம் 31ஆம் நாள் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பாகவும் தெளிவான விஷயமாகவும் பார்ப்போமே. எப்பொழுதுமே குரு பெயர்ச்சின்னு சொன்னாவே ஒரு மகிழ்ச்சி தானே. குரு முழு சுப கிரகம் அப்படின்னு சொல்கிறோம், தனக்காரகன், புத்திரக்காரகன் இப்படியெல்லாம் சொல்கிறோம். இந்த குரு பகவான் நல்ல ஸ்தானங்களில் இருக்கும் பொழுது ஒருவருடைய ஜாதகத்திலையும் சரி, கோல்சார கிரக நிலைகள்லையும் சரி, நல்ல ஸ்தானத்தில் நல்ல இடத்த பார்வையிடும் பொழுதெல்லாம் அற்புதமான பலன்களை கொடுக்கிறார். அப்போது முழு சுப கிரகத்தினுடைய பலனை நாம் முழுமையாக அனுபவிக்க முடியுது. இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன், அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகின்றார் இல்லையா, அந்த கோள்களினுடைய சாரம், கோள்களினுடைய நகருதலை கொண்டு பொதுவான ஒரு பலனா. ஏன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய திசா புத்தியை வச்சுட்டு பல விஷயங்களை நாம் முடிவு செய்துக்கணும். கோல்சாரத்தினுடைய பலனையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா கோல்சார கிரகநிலைகளை பொறுத்து பலன்களில் நன்மையான விஷயங்களும் அதிகமாகும், அதே போல் எதிர்மறையான விஷயங்கள் குறையறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆகையினால் இந்த கோல்சாரத்தை கொஞ்சம் கவனிச்சுக்க வேண்டியது அவசியம்தான் எல்லோருடைய அமைப்புக்கும். சரி, சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பாக பேசுவோம். உங்களுடைய ராசிக்கு, சிம்ம ராசிக்கு 5ஆம் வீட்டுக்குரியவன், அதே போல் 8ஆம் வீட்டுக்குரியவன் குரு. இந்த 5க்குரிய குரு பகவான் இது வரைக்கும் 10ல் இருந்தார். இப்போ 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இது ஒரு அற்புதமான நிலை. ஏன்னா 10ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சரியாக நிலையான ஒரு தொழில் இல்லை, தொழிலில் நம்மளால் நிலையாக இருக்க முடியல, வேலையில் ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது, எனக்கு ஒரு பதவி உயர்வு இல்லை, உயர் அதிகாரிகள்கிட்ட எனக்கு கொஞ்சம் அழுத்தமான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தது. இப்படியெல்லாம் எந்த சிம்மராசி நண்பர்கள் இப்படியெல்லாம் பல குறைபாட்டுகளில் இருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பெயர்ச்சி, ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் நல்ல லாபஸ்தானத்தில் வந்து உட்கார்றது ஒரு அற்புதமான பலன். 5க்குரியவன் 11ல், இதை விட என்ன ரொம்ப அற்புதம் தானே. தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அற்புதமான காலம், ஒரு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை இருக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வேலையில் ஒரு நல்ல அந்தஸ்து, நிலையான வேலை அமைப்பு, உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பெல்லாம் ஏற்படும். சரி, நாம் இந்த ஒரு கிரகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு முழுமையான பலனை நிர்ணயம் செய்யக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. இப்போது அடுத்த விஷயமா என்ன கேட்பாங்கன்னா, சனி பகவான் 8க்கு வராருங்களே, அஷ்டமத்தில் சனி இருக்கே, இதெல்லாம் கேட்பாங்க. அடுத்த விஷயம், இப்போ நம்ம பேசுறது குருவினுடைய பலனை பேசுகிறோம். அஷ்டமச்சனியையும் சேர்த்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். சரி, அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் இருந்தாலும் இந்த குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு அற்புதமான பலன்களை கொடுப்பார். அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு ஓரளவுக்கு என்ன ஆகும், குறையும். அவர் எந்தெந்த இடத்தையெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறாரோ இது இன்னொரு இடத்துல நமக்கு ஒரு ஆற்றலை உருவாக்கக்கூடிய விஷயம் இந்த குரு கிட்ட நிச்சயம் இருக்குது, சுபகிரகத்துக்கிட்ட. சரி, குரு பகவான் 11ல் இருந்தார் இல்லையா, அவர் பார்க்கக்கூடிய இடம் எந்தெந்த இடத்தையெல்லாம் பார்க்கிறார்? 3, 5, 7ஆம் வீட்டையெல்லாம் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ மூன்றாம் வீட்டை குரு பகவான் பார்த்த உடனே என்ன முடிவு செய்துக்கலாம்? 3ங்கிறது தைரிய வீரியஸ்தானம் இல்லையா? அப்போ அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் எல்லாம் இருந்தாலும் அதை ஒரு நல்ல மனோபலத்தோட ஒரு நல்ல தைரியத்தோட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல்களை உருவாக்கக்கூடிய அற்புதமான காலம் இது. நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் முன்னேறுவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த குரு முழுமையான பலன்களாக கொடுப்பார். மற்ற கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லைனாலும் குரு மூன்றாம் வீட்டை பார்க்கறது உங்களுடைய தைரியத்தினுடைய வெளிப்பாடாக இந்த வருடம் நீங்கள் திகழுவீங்க. குரு பகவான் ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடியவர் இல்லையா? இந்த வருடம் முழுக்கும் குரு அடுத்த பெயர்ச்சி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல மனோபலம், சகோதரனால் ஆதரவான சூழ்நிலை, உங்களுக்கு ஒரு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் சகோதர வழியிலே ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய பல விஷயங்கள்லிருந்து ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்குண்டான அற்புதமான குருவினுடைய பார்வை இந்த மூன்றாம் வீட்டில் விழுகுது. அதே போல் பாருங்கள், தொலை தொடர்பு சம்பந்தப்பட்டவங்க, யாராவது இந்த போக்குவரத்து துறை சம்பந்தப்பட்டவங்க, தபால் தந்தி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, கல்வி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் மிதுனத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு வளர்ச்சியை தான் ஏற்படுத்துவார். கவனமாக இருக்கணுங்கிறது மற்ற கிரக நிலைகளையும் ஜனனகால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தியும் வச்சுக்கிட்டு ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். இருந்தாலும் பொதுவான விஷயமாக இந்த தொலைத்தொடர்பு, போக்குவரத்து, கல்வித்துறை, தந்தி இது போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வளர்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரி, ஐந்தாம் வீட்டை பார்க்கிறாரு. ஐந்தாம் வீட்டில் பார்வை கிடைக்கும்போது நமக்கு என்னது, நம்மளுடைய முன்னோர்களினுடைய சொத்து, அந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் சுமூகமான பேச்சுவார்த்தையில் முடிச்சுக்கலாம். நமக்கு ஒரு பக்கம் மற்றவங்கள சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அஷ்டம சனி நடக்குது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக போகலைன்னா சிக்கல் வந்துடும், இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த குறிப்புகளை எடுத்துக்கொண்டாலும் குருவினுடைய பார்வை கிடைக்கக்கூடிய இடத்த கொஞ்சம் தைரியமாக என்ன செய்யலாம், முயற்சி செய்யலாம், பலன் கிடைக்கும். அப்போ குரு நின்ற வீட்டை விட குரு பகவானுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் விழுவுது, 5, 7, 9ஆம் பார்வை குரு பகவானுக்கு உண்டு. ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டையும் பார்க்கிறார்.
இது விசேஷம் தானே, இது ஒரு அற்புதமான அமைப்பு தானே. ஏழாம் வீட்டை குரு பார்த்தா என்ன சொல்லலாம், திருமண அனுகூலங்கள்ல ஏற்படும். இதுலேயும் நிறைய குழப்பங்களால் விஷயங்கள்லாம் நிறைய பேசுவாங்க. அஷ்டம சனி நடக்குது, கல்யாணமே பண்ண முடியாது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டங்களில் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட உண்டு. அஷ்டம சனியினுடைய காலமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை 5, 7ஆம் வீட்டில் இருக்கின்ற காரணத்தாலே காதல் சம்பந்தப்பட்ட திருமண அனுகூலங்கள் எல்லாம் உண்டு. அதில் அவங்க ரொம்ப கவனமாக பொருளாதாரமான விஷயத்தை வளர்ச்சி ஏற்படுத்திக்கணும், வேலையில் கவனத்தை செலுத்திக்கணும். இல்லைன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். இதை அருகில் இருக்கக்கூடிய ஜோதிஷர்கிட்ட கலந்துக்கிட்டு செய்யுங்க. ஆனால் காதல் திருமணத்திற்குண்டான காலங்கள் உருவாகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், நெருங்கிய உறவினர்கள்ட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதில் நம்ம கலந்துக்கிறதுக்கும் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கும் உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகுது. நண்பர்கள் மூலமாக அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு. அற்புதமான காலம், அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த குருவால் ஏற்படுது. நன்மையான விஷயம் தானே. இதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். இறைவனுடைய அனுகிரகத்தோடு நம்ம என்ன பண்ணிக்கணும், வரக்கூடிய காலங்களில் விழிப்புணர்வாக இருக்கணும். இருந்தாலும் சிறு சிறு ஆசையின் காரணமாக ஏற்படுத்தக்கூடிய பண விரயங்களையும் ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். என்னென்னா, இன்றைக்கி காலையில் ஒரு 1000 ரூபாய் போட்டால் சாயங்காலம் ஒரு 3000 ரூபா வருங்க, 2000 ரூபாய் வரும். அப்படியே டபுள் ஆகி காலையில் கொடுக்குறது சாயங்காலம் வரும்னு ஒரு பேராசையாலேயோ ஒரு ஆசையை உருவாக்குறதோ ஒரு தடவை ரெண்டு தடவை அந்த மாதிரி வந்தாவோ அதில் பெருசாக முதலீடுக்கு மட்டும் போக வேண்டாம். சற்று கவனமாக இருங்க. லாபம் நேர்மையான முறையில் உங்களுடைய உழைப்போட நிச்சயம் கிடைக்கும், மாற்று கருத்து இல்லை. அதை நோக்கி உங்களுடைய பயணத்தை வச்சுக்குங்க. ஆசையின் பேரில் செய்யக்கூடியது சில சிக்கல்களை உருவாக்கும். விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம்தான். சரி, எல்லா விஷயங்களும் நல்லா இருக்குது. சிம்மராசிக்கு குரு இருக்கக்கூடிய இடம் 11 லாபஸ்தானம், பார்க்கக்கூடிய இடம் 3, 5, 7 அதெல்லாம் பார்க்கிறார். அற்புதமாக இருக்குது. திருமணம், காதல் திருமணம், பூர்வீக சொத்து எல்லாம் யோகத்தை கொடுக்குது, தைரியம் இருக்குது. எல்லாம் சொன்னாலும் இறைவனுடைய அனுகிரகம் ஒவ்வொரு நாளும் வேணும். இறைவனுடைய வழிபாடு ஒவ்வொரு நாளும் வேணும். இறை ஆற்றலை நாம் உள் ஈர்க்கக்கூடிய அற்புதமான சக்திகளை இந்த காலகட்டங்கள் நம்ம வளர்த்திக்கணும். அப்பொழுதுதான் நடக்கக்கூடிய நன்மையான விஷயங்களை ஒவ்வொரு நாளும் அதிகப்படுத்திக்கிட்டே போக முடியும். இல்லைன்னா என்னாகும், நம்ம தவற விட்டுக்கிட்டே இருப்போம். அப்போது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நாம் குறிப்பாக அந்த கோயிலுக்கு போங்க, 500 கிலோமீட்டர் தாண்டி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் நல்லது நடக்கும். 700 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற கோவிலுக்கு போனால் தான் நல்லது நடக்கும்லாம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களுடைய மனம் எந்த கோவிலில் ஒருநிலைப்படுதோ அந்த இடத்துல அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு கோவிலை சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் ஒரு 10 நிமிடங்களாவது கண்களை மூடி புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சு நமக்கு என்னென்னலாம் தேவைகள் இருக்குது, நம்ம எதை நோக்கி பயணிக்கணும், இன்னைக்கு நாள் எப்படி போகணுங்கிறதெல்லாம் இந்த புருவ மத்தியில் ஒரு எண்ணத்தை வச்சு இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளும் ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளும் வளர்ச்சிகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த கிரகங்களுடைய அமைப்பும் நன்மையான விஷயங்கள் எல்லாம் செய்கிறத நீங்கள் உணர முடியும். ஆகையினால ஒரு கிரகத்தினுடைய ஆய்வை பற்றி பேசுகிறோம். எல்லா கிரகங்களுக்கும் ஆய்வு எடுத்துக்க வேண்டியது அவசியம்தான். இதை மறுபடியும் இன்னொரு குறிப்பாக இந்த பெயர்ச்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரே குறிப்பாக மறுபடியும் இன்னொரு காணொளி பேசுவோம். குரு பெயர்ச்சியினுடைய பலன் சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான பொற்காலமாக அமையுதுன்னு சொன்னால் இது மிகையான வார்த்தை அல்ல. சரி, இறை அருளால் நல்ல மாற்றங்களும் வளர்ச்சியும் ஏற்பட எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.